நம்ம விவசாய யூடியூப் சேனல் மூலியமாக பேர் எடுக்கிறோண்ணே. நீங்கள் எந்த ஊருண்ணே? நீங்கள் நத்தம்.
நம்ம ஊர் நத்தம்ண்ணே.
எந்த ஊருண்ணே? தஞ்சாவூர் நத்தமா?
திண்டுக்கல் நத்தம்.
திண்டுக்கல் நத்தமா? உங்கள் பேருண்ணே?
அபுண்ணே.
கபூதி. ஓகே, அபு. ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
915 915 0307.
ஓகேண்ணே. ஆடெல்லாம் அருமையான ஆடாக இருக்குது. இதெல்லாம் சேலத்துலேருந்து வாங்கிட்டு வந்த ஆடாண்ணே.
ஆ ஆமாண்ணே.
எத்தனை பல்லுண்ணே எல்லாமே?
ஆ ரெண்டு பல்லு இலசுண்ணே, பல்லு போடாமல் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு இலசு.
ஆமாண்ணே. பூரா ஒரு வருஷத்துக்கு குட்டி, 2 வருஷத்துக்கு குட்டி தானே.
ஓகேண்ணே. ஒரு வருஷத்துக்கு குட்டி, 2 வருஷத்துக்கு குட்டி இருக்குது.
ஆமாண்ணே.
கறி மதிப்பு ஒரு ஆடு எவ்வளோ நேரம்?
ஒரு வயசுக்கு 18 கிலோ 19 கிலோ வரும்ண்ணே.
12 கிலோ 19 கிலோ வரும்.
ஆமாம்.
ஓகேண்ணே. 19 கிலோ எவ்வளோண்ணே ஆடு?
19 கிலோ இப்போ நம்ம 21 ரூபா சொல்லுவோம்ண்ணே.
29 ரூபா.
ஆமாம்.
இது சின்னதெல்லாண்ணே?
சின்னதுனா 15 17 ரூபா வரும்ண்ணே.
15 18,000 தர சொல்கிறீங்க. ஓகேண்ணே. இந்த ஆடு மட்டும் எல்லாம் சுமார் ஆடு மட்டும் ரேட்டு சொல்லுண்ணே. அது எவ்வளோண்ணே?
இது பாருண்ணே, 19 ரூபா சொன்னோம்ண்ணே.
19 ரூபா. இதுண்ணே?
இது 17 ரூபாண்ணே.
17 ரூபா. இதுண்ணே?
அது 20 ரூபாண்ணே.
20 ரூபா. இந்த குட்டியெல்லாம் சின்னதெல்லாண்ணே?
சின்னதெல்லாம் 17 16 வருவோம்.
17 16. ஓகே. இந்த கருப்புண்ணே?
கருப்பு கோயில் எவ்வளோ விற்கும்ண்ணே? 15 ரூபா வரும்ண்ணே.
15 ரூபா. ஓகேண்ணே, ஓகேண்ணே. இதெல்லாம் மூக்கெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது.
இந்த பனிக்கு இப்போ வேறு எதுவும் இல்லை.
பன்னிக்கு அப்படி இருக்கு.
ம் ஆமாம்.
ஓகேண்ணே.
இல்லைண்ணே. இல்லை இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றி நான் பேட்டி கொடுத்ததுக்கு.
ஆ.